அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் தெற்காக தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்பட்ட குறைந்த தாளமுக்க பகுதியானது அடுத்து வரும் 30 மணித்தியாலத்தில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலை எதிர்வரும் சில நாட்களுக்கு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் அநேகமான பிரதேசங்கள் மேகமூட்டமாக காணப்படுவதுடன் இந்த பிரதேசங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். வடமத்திய, மத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் பொலனறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 150 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்கள் சிலவற்றில் 100 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம். வடக்கு, வடமேற்கு, வடமத்திய, மேற்கு, கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் சற்று பலமான காற்றும் இடையிடையே வீசக்கூடும். நாட்டின் ஏனைய சில பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே காற்று வீசும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இந்த இலங்கைக்கு அண்மையில் ஏற்பட்டுள்ள தாளமுக்கம் காரணமாக மீனவர் சமூகம் மற்றும் கடசா தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை இந்த தங்களது செயற்பாடுகளில் துணிகர செயல் எதிலும் ஈடுபட வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற வானிலை முன்னறிவிப்புகளை அவதானமாக செவிமடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்கள் பலவற்றிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் சில இடங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். அத்துடன் புத்தளம் முதல் கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடான காங்கேசந்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.